நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக நம்ம எதிர்பார்த்ததுபடியே Modi அவர்கள் வந்து உக்ரைன் சென்றடைஞ்சிட்டாரு. உக்ரைன்ல வந்து உக்ரைனுடைய அதிபர் இருக்கார் இல்லையா, ஜெலன்ஸ்கி, இவர் வந்து தயங்கி இருக்கிறாரு. ஆனா Modi அவர்கள் வந்து ஒரு மாசான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா Modi அவர்கள் வந்து உக்ரைன் போயிருக்கார் இல்லையா, இதன் மூலமாக ரஷ்ய உக்ரைன் போர் வந்து முடிவுக்கு வருமா, Modi அவர்களுடைய பயணத்துக்கான காரணம் இதுதான் அப்படின்னு அபிஷியலா வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இது மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்களும் அதிபர் ஜெலன்ஸ்கியும் என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. உக்ரைன் சென்றிருக்கும் பிரதமர் Narendra Modi அவர்கள் கீவ் நகரில் அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து போர்ல உயிர் நீத்த குழந்தைகளுடைய நினைவிட பகுதியில் அஞ்சலியை செலுத்தியிருக்காரு. பிரதமர் Narendra Modi அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக போர்னால பாதிக்கப்பட்டிருக்கும் உக்ரைன் நாட்டுக்கு போயிருக்கிறாங்க. போலந்து தலைநகர் வார்சாவில இருந்து ரயில் மூலமாக இன்னைக்கு காலையில தலைநகர் கீவ் வந்து போயிருக்கிறாரு. உக்ரைனுடைய உயர் அதிகாரிகள் பிரதமர் Modi அவர்களை ரயில் நிலையத்துக்கு வந்து வரவேற்றிருக்காங்க. மேலும் அங்கே இருக்கும் இந்தியர்கள் தேசிய கொடியுடன் கூடி பிரதமருக்கு வந்து உற்சாக வரவேற்பும் கொடுத்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து கீவ் நகரில் இருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுடைய சிலைக்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறாரு. இது குறித்து பிரதமர் Modi அவர்கள் வந்து எக்ஸ் பதிவில் என்ன போட்டிருக்கிறார்னா, கீவ்ல மகாத்மா காந்திக்கு அஞ்சலி செலுத்தின காந்தி அவர்களுடைய லட்சியங்கள் உலகளாவியவை மற்றும் லட்சக்கணக்கானவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. மனித குலத்துக்கு அவர் காட்டிய வழியை நாம் அனைவரும் பின்பற்றுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அப்போது ஜெலன்ஸ்கி வந்து Modi அவர்களை ஆற தழுவி வரவேற்றிருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து இருவரும் தியாகிகள் நினைவிடத்துல போர்ல உயிர் நீத்த குழந்தைகளுடைய நினைவாக அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. ஜெலன்ஸ்கியுடைய தோள்கள்ல கைகளை போட்டவாறே பிரதமர் Modi அவர்கள் ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் தொடர்ச்சியாக ரஷ்ய உக்ரைன் இடையிலான போரை முடிவு கொண்டுட்டு வருவது குறித்து இருவரும் ஆலோசிக்க இருக்காங்க. இதுக்கு முன்னதாக நேற்று போலந்துல செய்தியாளர்களிடம் பேசும்போது பிரதமர் Narendra Modi அவர்கள் உக்ரைன் மற்றும் மேற்காசியாவில் நடந்துட்டு வரும் மோதல்கள் நம் அனைவருக்கும் ஆழ்ந்த கவலை அளிக்கும் விஷயமாகும். போர்க்களத்துல எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியாது அப்படிங்கிறது India வுடைய உறுதியான நம்பிக்கை. எந்த ஒரு நெருக்கடியிலையும் அப்பாவி மக்களுடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கு. அமைதி மற்றும் நிலைத்தன்மையை விரைவில் மீட்டெடுப்பதற்கு பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திர செயல்பாடுகளை நாங்கள் ஆதரிக்கிறோம். இதுக்காக India வந்து அதன் நட்பு நாடுகளுடன் சேர்ந்து சாத்தியமான அனைத்து ஆதரவையும் வழங்க தயாராக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு முன்பாக India விலிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாரு. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அழைப்பின் பேரில் அந்த நாட்டுக்கு நான் பயணம் செய்ய இருக்கிறேன். உக்ரைனுக்கு இந்திய பிரதமர் ஒருவர் பயணம் செய்கிறது இதுதான் முதல் முறை. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் தற்போதைய உக்ரைன் மோதலுக்கு அமைதி தீர்வுக்கான கண்ணோட்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் அதிபர் ஜெலன்ஸ்கியுடனான உரையாடல் வாய்ப்பை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். நண்பர் மற்றும் கூட்டாளி அப்படிங்கிற முறையில இந்த பிராந்தியத்துல அமைதியையும் நிலைத்தன்மையையும் விரைவில் திரும்பும் அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் தயங்கி நின்ற உக்ரைன் அதிபர் அப்படியே ஆற தழுவி கட்டி அணைச்சு பிரதமர் Modi அவர்கள் வந்து அடடே செம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. மேலும் உக்ரைன்ல இருக்கும் புலம்பெயர்ந்த இந்தியர்கள் வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற முழக்கங்களுடன் அவரை வரவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்த காந்தி சிலைக்கு மலர் தூவி மரியாதையும் செலுத்தியிருக்கிறாரு.
மேலும் பிரதமர் Modi அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக இருக்கு. இது போருக்கான காலம் அல்ல, மனித குலத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் சவால்களை சமாளிக்க ஒன்றுபட வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொன்னாரு. உக்ரைன் மீது படையெடுத்த காரணத்தினால ரஷ்யா மீது மேற்குலக நாடுகள் வந்து கடும் கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சூழல்ல ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டிட்டு வரும் காரணத்தினால இந்தியாவை வந்து மேற்குலக நாடுகள் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. ஆறு வாரங்களுக்கு முன்பு தான் ரஷ்யாவுக்கு சென்று அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினை பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசினார். ரஷ்ய பயணத்தின் போது கூட உக்ரைன் போரை முடிவு கொண்டுட்டு வருவது குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தாரு. இது உலக அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலும் உக்ரைன் மீது ராணுவ நடவடிக்கை எடுத்த ரஷ்யாவுடைய செயலை India வந்து கண்டிக்கவில்லை அப்படின்னு மேற்குலக நாடுகள் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் கொஞ்சம் தயங்கி நின்றுட்டு இருந்திருக்கிறாரு Modi அவர்களை பார்த்ததும் உடனடியாக நம்பிக்கை கொடுக்கும் விதமாக Modi அவர்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்லி ஆற தழுவி கட்டியணைச்சு உலக நாடுகளே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில தான் உக்ரைனுக்கு சென்ற Modi அவர்களுடைய பயணத்துக்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்துல ரஷ்யாவில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது இந்தியாவில் விளைவுகளை ஏற்படுத்திட்டு வந்துச்சு. ஆனா இப்போது அப்படி அல்ல. India வந்து ரஷ்யா கூட எந்த அளவுக்கு நெருக்கம் காட்டுதோ அதே அளவுக்கான நெருக்கத்தை மற்ற நாடுகள்லையும் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிடமும் காட்டிட்டு வர்றாங்க. இந்த நெருக்கத்தை மறு புத்துணர்ச்சி செய்யும் சூழலை ரஷ்ய உக்ரைன் போர் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ரஷ்ய மக்களும் உக்ரைன் மக்களும் அங்காளி பங்காளிகள். ஆரம்பத்துல ஒன்னாதான் இருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சோவியத் உடஞ்சதுக்கு அப்புறம் பங்காளிகளுக்குள்ள சண்டை வந்து உக்ரைன் வந்து தனி நாடாக உருவாயிருச்சு. பங்காளிக்குள்ள எப்ப சண்டை வரும், பஞ்சாயத்து செய்யும் போர்வையில எப்படி உள்ள நுழையலாம் அப்படின்னு காத்திருந்த அமெரிக்கா சட்டென உக்ரைனை வந்து டேக் ஓவர் செஞ்சிருச்சு. இப்போது உக்ரைன் அதிபராக இருக்கும் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஆதரவாளர். ஆக சண்டைக்கு காரணம் அமெரிக்காவாக இருக்கு. உக்ரைன் உள்ளே வந்த அமெரிக்கா நேட்டோ அப்படிங்கிற பெயர்ல ரஷ்ய எல்லையில என்னுடைய படையை நிறுத்த வேண்டும் அப்படின்னு கேட்க ஜெலன்ஸ்கியும் ஓகே சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், வெடிச்சது போர். ரஷ்யா தாக்குதல் நடத்த அமெரிக்காவுடைய ஆயுதங்களை வைத்துக்கொண்டு உக்ரைன் வந்து பதில் தாக்குதல் நடத்த கடைசியில மாண்டது என்னவோ மக்கள் தான். இப்படி இருக்கையில தான் சீனுக்குள்ள India வர்றாங்க. அதாவது போர் தொடங்கினதுக்கு அப்புறம் உக்ரைனுடனான இந்திய வர்த்தகம் வந்து ஒரேடியாக படுத்துருச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரியில போர் தொடங்குச்சு. அதுக்கு முன்னாடி இந்திய உக்ரைன் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்துச்சு. அதாவது இருபத்தி எட்டாயிரம் கோடியாக இருந்துச்சு. போர் தொடங்கினதுக்கு அப்புறம் இது வந்து வெறும் ஆறாயிரம் கோடியாக சுருங்கி போயிருச்சு. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அடி. அதனால இந்த வர்த்தகத்தை மீட்டெடுக்கிறதுக்கு India வந்து தொடர்ந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனா இதுல சிக்கல் இருக்கு. அதாவது India வந்து ரஷ்யாவுக்கு நட்பு நாடு. போர் குறித்து ஐநாவுல பஞ்சாயத்து வெடிக்கும் போதெல்லாம் India வந்து ரஷ்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமலும் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்காமலும் சைலண்டாக இருந்துட்டு வந்தாங்க. இப்படி இருந்துட்டு போர் வந்து தீவிரமாகி கொண்டிருக்கும் சூழல்ல உக்ரைனுக்கு Modi அவர்கள் செல்வது ரஷ்யாவுக்கு கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தாதா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதை சமாளிக்கிறதுக்கு India கிட்ட வழி இல்லாமலா இருக்கும். இப்படி யோசிச்சு பாருங்க. China வந்து சும்மா சும்மா நம்முடைய எல்லையில ஏழரையை கூட்டி கொண்டுதான் இருக்கு. கல்வான் பள்ளத்தாக்கு மோதல்ல நாம் சில வீரர்களை இழந்திருக்கிறோம். அப்பேற்பட்ட China கூட ரஷ்யா மட்டும் ஃப்ரெண்டா இருக்கலாமா? இதுதான் இந்தியாவுடைய கணக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரஷ்யா மட்டும் China கூட நட்போடு இருக்காங்க, அதே போல இந்தியாவும் ரஷ்யா கிட்ட நட்போட தான் இருக்காங்க, அதே போல ரஷ்யாவுக்கு எதிரியான யுக்ரைன் கூடயும் நட்பாக தான் இருக்காங்க. அதனால நான் வந்து உன்னை எதுவும் கேட்காத வரைக்கும் நீயும் என்னை எதுவும் கண்டுக்காத அப்படின்னு சூசகமாக சொல்லிவிட்டு தான் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. மேலும் இந்த பயணம் வந்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த கூடும் அப்படின்னு சிலர் பேசிட்டு வர்றாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரஷ்ய உக்ரைன் இதுல வந்து அமெரிக்காவை நாம சேர்த்துக்கலாம். இதுல ஒண்ணு வந்து மொரட்டு பீஸு, இன்னொன்னு வந்து கோபக்கார பீஸு. இந்த ரெண்டு பேத்துக்கு இடையில போய் நாம சமாதானம் பேச முடியுமா அப்படின்னா அது இந்தியாவுக்கு அவ்வளவு நல்லதும் இல்லை. அதனால கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திட்டு நாட்டுடைய முன்னேற்றத்தை வேகப்படுத்த நம்முடைய மத்திய அரசு வந்து முயற்சி செய்யுது அப்படின்னு நம்முடைய அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இதுதான் மோடி அவர்களுடைய பயணத்தின் நோக்கம் அப்படின்னு அபிஷியலாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால இந்தியாவால் எந்த அளவுக்கு முடியுமோ உக்ரைன்ட்ட எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து சொல்லி விரைவில் நீங்க உட்காந்து நீங்களும் சரி ரஷ்யாவும் சரி உட்காந்து பேசுங்க. இதுல நாங்க வந்து குறுக்க வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனா அடிச்சுக்கிட்டு தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறது ஒரு தீர்வே இல்லை. அதனால அமைதியாக உட்கார்ந்து இந்த போரை எப்படி முடிவுக்கு கொண்டுட்டு வரலாம்னு யோசிங்க. இந்த போரை நீட்டிக்கிட்டே போறதுக்கான தாக்குதலை வந்து தொடுக்காம முடித்து வைப்பதற்கான காரணத்தை தேடுங்க, என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு India வந்து உக்ரைனுக்கு அட்வைஸ் செய்ய உள்ளதாக சொல்லப்படுது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து இது குறித்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்தியானால பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதுனால ஒரேடியாக ரஷ்யாவும் உக்ரைனும் வந்து போரை வந்து நிறுத்த மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுடைய அட்வைஸை கேட்டு பரவாயில்ல, உலகில் மிகப்பெரிய தலை சிறந்த நாடாக தலை சிறந்த பிரதமராக மோடி அவர்கள் இருக்கிறாரு, அவர் வந்துட்டு அவருடைய பேச்சுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்பார் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவர் தயங்கிட்டு நின்னார் அப்படின்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா, ரஷ்யா போனப்போ பிரதமர் மோடி அவர்கள் அப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக மறைமுகமாக சாடியிருந்தார் உக்ரைன் அதிபர். அதாவது இங்கே நாங்கள் வந்து செத்துட்டு இருக்கோம், ஆனா ரஷ்யாவுக்கு எதிராக India வந்து எந்த குரலும் கொடுக்க மாட்டேங்குது, ஐநா சபையில India வந்து ரஷ்யாவை எதிர்த்து எந்த ஒரு குரலும் கொடுக்க மாட்டேங்குது, India சொன்னா ரஷ்யா கேட்கும், ஆனா India சொல்ல மாட்டாங்க அப்படின்னு இந்தியாவை வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இது எல்லாத்தையும் மறந்துட்டு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைன் போயிருக்கிறாரு. அங்கே போனது மட்டும் இல்லாம உக்ரைன் அதிபர் பிரதமர் மோடி அவர்களை பார்த்ததுமே அப்படி வெக்கி தலை குனிஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை கண்ட மோடி அவர்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஆற தழுவி கட்டி அணைச்சு தோள் மேல கையை போட்டு அவர் கூட நடந்து போயிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு பிரதமர் அப்படின்னும் இப்படியெல்லாம் வந்து இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பிரதமர் மோடி அவர்களை புகழ்ந்து அங்கே இருக்கும் உக்ரைனுடைய மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உலக நாட்டு தலைவர்களே வந்து வியந்து பார்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக உக்ரைனுக்கு போய் பிரதமர் மோடி அவர்கள் வந்து வரலாற்று சம்பவத்தை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் நாம சொல்லணும். மேலும் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து உக்ரைன் சென்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு ரஷ்யாவுடனான போர்ல உக்ரைன்ல ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த காணொலி காட்சிகளை பிரதமர் மோடி அவர்களுக்கு அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் திரையிட்டு காண்பிச்சிருக்கிறாரு. மேலும் போர்னால ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் பிரதமர் மோடி அவர்களிடம் அதிபர் ஜெலன்ஸ்கி விளக்கியிருக்கிறார். ரஷ்ய உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாயிருக்கு. அதனால இது குறித்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியான உடனேயே நாம உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.